வாலாஜாபாத் அருகே பட்டப்பகலில் கட்டுமான பணி செய்யும் மேஸ்திரி வீட்டின் பீரோவை உடைத்து சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதிமூன்று சவரன் தங்க நகைகள் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் கொள்ளை. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த அவளூர் ஊராட்சியில் அண்ணா தெருவில் வசித்து வருபவர் ரவிக்குமார். இவர் கட்டுமான பணியை செய்யும் மேஸ்திரியாக வேலை செய்து வருகிறார். இவரின் வீட்டு அருகே வசிக்கும் மாமனார் ஏழுமலை என்பவர் வயதாகிய காரணமாக இறந்துவிட்டார். அவருக்கு ஈம காரியங்கள் செய்ய ரவிக்குமார், மனைவி சித்ரா, மகன் திருசங்கு, மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோர் வீட்டை பூட்டிவிட்டு சென்றிருந்தனர்.
அம்மா, உனக்கு பிடிச்ச மாடல் நீ எடுத்துக்கம்மா, நெக்லஸ் இருந்துச்சு.
ஆட்கள் அதிக நடமாட்டம் உள்ள அந்த பகுதியில் பட்டப்பகலில் ரவிக்குமாரின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பதிமூன்று சவரன் தங்க நகைகள் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பினர்.
குழந்தை நிமித்தம் நம்ம குழந்தைங்க வந்து எடுத்து எடுக்கணும்.
தப்பி செல்வதற்கு முன்னதாக வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களையும் கழித்து போட்டுவிட்டு மேலும் விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது கிடைக்கின்றதா என தேடி பார்த்துள்ளனர். சம்பவத்தை அறிந்து விரைந்து வந்த மகள் மாகரல் காவல்துறையினர் மற்றும் காஞ்சிபுரம் டிஎஸ்பி ஜூலியஸ் சீசர் தலைமையிலான போலீசார், கைரேகை நிபுணர்கள் தடயங்கள் சேகரித்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் நடந்த இந்த கொள்ளை சம்பவத்தினால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. அவளூர் ஊராட்சியில் அதிகமான இளைஞர்கள் கஞ்சா வாங்கி வந்து விற்பனை செய்து வருகின்றனர். அதேபோல் மதுபான பாட்டில்களையும் கள்ள சந்தையில் விற்பனை செய்து வருகின்றனர். இதை தட்டி கேட்பவர்கள் தாக்கப்படுவதால் காவல்துறையினர் கூட இது சம்பந்தமாக எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏம்மா, உனக்கு பிடிச்ச மாடல் நீ எடுத்துக்கம்மா, நெக்லஸ் இருந்துச்சு. நம்ம குழந்தை நிமித்தம் நம்ம குழந்தைங்க வந்து எடுத்து எடுக்கணும். போய் ஆளை போய் தண்ணி.
நான் துட்டு போய் எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு பத்தாயிரத்துலேயே அந்த துட்டு எடுத்துக்கிட்டீன்னு நான் தானே கை.